ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பைபிள் தான் அந்த பைபிள் அவங்க கொடுத்து ஜெபம் பண்ணது. ஃபுல் காஸ்பல் அப்படின்ற பெண்டிகாஸ்டல் சபை, ஆத்தூரா நாகர்கோயில்ல இருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தாண்டி. இப்ப நான் வந்து நாகர்கோயில்ல தான் இருக்கேன். இப்ப தான் ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி போயிட்டு வந்தேன். நேத்து இங்க ரூம்ல என்ன பண்ணியிருந்தேன், இருக்கும்போது ஒரே கொசுக்கடி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காதுக்குள்ள வந்து உயின்னு என்ன பண்ணாப்ல, கொசு மூலமா பேசினாப்ல. அதனால அந்த நோயாளிகளுக்கு போயிட்டு அது என்ன ஒரு இங்க இருந்து ஆசாரி பள்ளம், ஆசாரி பள்ளம் அப்படின்ற இடத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் என்ன பண்றேன், ஓடமாஸ் வாங்கி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கேன். பெண்டிகாஸ்டல் சபையில இருந்து சார்லஸ் ஆகிய என்ன கூப்பிட்டு பைபிள் கொடுத்து பாஸ்டர்மார்கள் ஜெபம் பண்ணி ஃபுல் பிளீட்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரிதான் ஒரு ஐயாவை பண்ண சொல்லி என்ன பண்ணிட்டு இருந்தேன், வீடியோக்கு மேல வீடியோ போட்டுட்டு கிடந்தேன். பொண்ணை கேட்கல, மண்ணை கேட்கல, நகை நட்டு கேட்கல, ஒண்ணும் கேட்கல. பைபிள், இந்த பைபிள் என்னால வாங்க முடியாதுலாம் இல்ல. இப்ப இந்த பைபிள் என்ன பண்ணுவேன், இந்த ஒரு பைபிள் இருக்கு, இன்னும் வீட்டுல 20 பைபிள் இருக்கு. அந்த 20 பைபிளோட ஒரு பைபிளா அது விஷயம் இல்ல. அப்போ நீங்க நல்லா பாருங்க, RC ரோமன் கேத்தலிக். இன்னைக்கு ஏன் ரோமன் கேத்தலிக்க வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்? மாதாம்மா மூலமா என்ன பண்றாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. நம்ம இயேசு கிறிஸ்து கிட்ட டைரக்டா பேச வேண்டியதுதானே, இது ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் சிலை வழிபாடு, இந்த ரெண்டு தான். மத்தபடி ஆர்சிக்கு நீங்க என்ன வேணா நீங்க வீடியோ போடுங்க, என்ன வேணா மக்களை குழப்புற மாதிரி நீங்க வந்து வீடியோ போடுங்க, ரோமன் கேத்தலிக்கு கூட்டம் குமிறாங்க. ஒண்ணு இல்ல, ஒரு ஆர்சி church வாசல்ல போய் நின்னு ஒரு கேமரா மைக்க தூக்கிக்கிட்டு, இல்ல நீ எந்த இல்ல நீ யாரு, கிறிஸ்டியனா, ஏன் கொலச்சாமி வேறப்பா, ஏன் கொலச்சாமி வேற, ஆனா ஆர்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பாங்க. வேளாங்கண்ணி போங்க, கூட்டம் குமியுது. என்ன காரணம்? டூரிஸ்ட் பிளேஸ் பீச் இருக்குன்ட்டா. ஏ பீச்சு, வேளாங்கண்ணி பீச் நல்லா கூட இருக்காது, சுமாராதான் இருக்கும். அப்படி பார்த்தா கேரளா பார்டர்ல ஏன் கோவா போலாம், ஏன் மெரினா பீச் சென்னையில, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வேளாங்கண்ணிக்கு என்ன பண்றாங்க, ஃபாரினர்ஸ் வந்துட்டு போறாங்க. உள்ளூருக்குள்ள இருக்கிறவங்க பாத யாத்திரையா போறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க 700-800 கிலோமீட்டர் தாண்டி போறாங்க. என்ன காரணம்? என்ன அப்படி ஆர்சியில இருக்கு?
அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல. இப்ப பெண்டிகாஸ்டல் church நாகர்கோயில் பக்கத்துல என்னை கூப்பிட்டு பாஸ்டர் ஜேம்ஸ் ஐயாவும் இஸ்ரவேல் பாஸ்டரும் ஷீபான்ற ஒரு பாஸ்டரும் எல்லாரும் கூப்பிட்டு இந்த பைபிள் கொடுத்து ஜெபம் பண்ணாங்க பாத்தீங்களா? இதுதான் அங்க இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. புரியலல்ல பிரியமானவர்களே? வெளிப்படுத்தின விசேஷம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் அடையாளம் என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையிலே முத்திரை பதிக்கப்பட்ட ஒருவன் வருவான். நாமெல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம் நம்முடைய புனித வாழ்க்கை, நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை, நம்மளுடைய நற்பெயர், இதை வைத்துத்தான் நம் பரலோக ராஜ்யத்தில் நமக்கு இடம் உண்டு. அந்த மாதிரி பிரசங்கங்கள் எல்லா இடங்கள்லயும். ஆனா நீங்க ஆர்சி ரோமன் கேத்தலிக் போனீங்கன்னா, இப்போ நீங்க லைவ்ல நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் உயிரோட இருக்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு தேவை என்னது? எப்பா நீ செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ற? உன் கல்லறையில வந்து உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும், எனக்கு பீஸா பர்கர் பிடிக்கும், எனக்கு கோக்கு பிடிக்கும், கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? கேளு, செத்ததுக்கு அப்புறம் என் கல்லறையில வந்து பிரியாணி 4 பாக்கெட் வச்சு என்னத்துக்குல? உயிரோட இருக்கிற எனக்கு ஒரு வாய் கஞ்சி ஊத்து. அதுதான் ஆர்சி, அதுதான் ரோமன் கேத்தலிக். நான் செத்ததுக்கு அப்புறம் இரண்டாம் வருகை ஆண்டவர் வருவாரு, என்னை கூட்டு போவாரு, பரலோகத்துக்கு போவோம், நம்மளுக்கு பரலோகத்திலே வாசஸ்தலத்திலே பரலோக ராஜ்யத்திலே, அதெல்லாம் அப்புறம். உயிரோட இருக்கும் பொழுது நம்ம நீங்களும் நானும் பாவ வாழ்க்கையில இருக்கும் பொழுது, நீங்களும் நானும் யூடியூப்ல வீடியோக்கள் போட்டு பல பாஸ்டர்களை குறை சொல்லும் பொழுது, முறை தப்பு, இந்த ஊழிய முறை தப்பு, ஏல இரண்டாம் வருகையை பத்தியா பேசிக்கிட்டு இருக்கியா? கடைசி காலத்தை பத்தி பேசி பேசி மக்களை என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கடைசி காலம் சொல்லி சொல்லி நீங்க துட்டி சேர்த்துட்டு போறியா? இந்த மாதிரி எல்லாம் கிரிட்டிசைசங்கள் பண்ணுன கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்புல உள்ள சார்லஸ் துட்டை வாங்கிட்டு வீடியோ போடுறான். இவன் ஒரு கிறிஸ்டியனே கிடையாது, இவன் ஒரு என்னது அந்த மாதிரி உள்ள சார்லஸ் ஆகிய என்ன இப்ப ஏத்துக்கிட்டது யாரு? ஏத்துக்கிட்டு என்னை கூப்பிட்டு பைபிள் கொடுத்து எனக்கு ஜெபம் பண்ணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஆல்டர்ல புல்பிட்ல பெண்டிகாஸ்டல். இதுதான் ஆர்சிக்காரங்க பண்றாங்க. இதையே தான் நீங்க உயிரோட இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு வாய் கஞ்சி ஊத்துவாங்க ஆர்சியில, செத்ததுக்கு அப்புறம் கல்லறையில வந்து பிரியாணி வைக்கிற வேண்டாம், தேவையில்லை.
அப்போ நம்ம இன்னைக்கு லைவ்ல இருக்கும் பொழுது நம்மளை யாரு அரவணைக்கிறாங்களோ ஏத்துக்கிறாங்களோ அது ஆர்சி பண்ணதை இப்போ பெண்டிகாஸ்டல்ல என்ன பண்ணிருக்காங்க, மேபி ஏற்கனவே பண்ணிருக்கலாம், பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சார்லஸ் ஆகியனா சாட்சி. நீங்க ஆர்சியில போய் பாருங்க, பாவ மன்னிப்புன்னு ஒரு காரியம், அது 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 தப்பான முறைதான். அது ஒரு மனுஷங்கிட்ட போயிட்டு ஐயா நான் பாவம் செஞ்சுட்டேயா, நீங்க ஆண்டவர்கிட்ட பேசி எனக்கு மன்னிப்பு வாங்கி கொடுங்க, அது தப்பு தான். அதுல நிறைய உலக பிரகாரமா மிஸ்யூஸ்கள் நடக்குது, பாலியல் ரீதியான குற்றங்கள் நடக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா அந்த பாவத்துக்கான மன்னிப்பு, பாவ வாழ்க்கையில இருக்கிறவங்களை ஏத்துக்கிறவங்க தான் ஆர்சி, ரோமன் கேத்தலிக். அதனாலதான் ஆர்சியில வந்து என்ன பண்றாங்க, அனைத்து பாவத்துல இருந்தவங்க எல்லாம் போய் விழுறாங்க, கூட்டம் குமியுது, டொனேஷன், எப்பா வேண்டாயா எங்களுக்கு நீங்க கொடுக்கவே வேண்டாயா போங்கயா அப்படின்னு ஆர்சியில வந்து ஒரு தடவை அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க தெரியுமா? வேளாங்கண்ணி ட்ரஸ்ட்ல இருந்து கொடுத்தாங்க. நான் சின்ன பையனா இருக்கும் பொழுது எத்தனையோ கோடி எத்தனையோ கோடி வந்துருச்சு, அதையே நாங்க என்ன செலவு பண்றது தெரியல, தயவு செய்து வேற ஏதாவது என்ஜிஓ ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு கொடுங்கன்ட்டு ரோமன் கேத்தலிக்ல இருந்து, நான் சொல்றது வந்து ஒரு 25-30 வருஷம் முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பணம் குமியுது. அதுக்கு காரணம் பாவத்துல லைவ்ல இருக்கிறவங்கள, செத்ததுக்கு அப்புறம் பிரியாணி வைக்கிறவங்க கிடையாது ஆர்சி. அப்ப அத இன்னைக்கு பெண்டிகாஸ்டல் என்ன பண்ணிருக்காங்க, ஏற்கனவே பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனா எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நான் இவ்வளவு நாள் பெண்டிகாஸ்டல் சபைகளை பத்தி என்னென்னமோ பேசியிருக்கேன், நெகட்டிவா தான் பேசியிருக்கேன். அப்ப இதுக்கு நான் நன்றி கடன் நான் என்ன பண்ணேன், இனி வரக்கூடிய வீடியோக்கள் பெண்டிகாஸ்டல் சபைகள்ல உள்ள மைனஸ் எதுவுமே பேச மாட்டேன், ஃபுல்லா பாசிட்டிவ். இப்ப நான் ரூம் எடுத்து தங்கியிருக்கேன் நாகர்கோயில்ல, அந்த இருக்கு பாருங்க லாட்ஜி. இப்ப இந்த லாட்ஜில என்னையா இங்க வந்து உடஞ்சி கிடக்கு. இது நான் ஏசி ரூம் தான் எடுத்தேன். நான் இங்க போனா ரூம்ல ஏசி எல்லாம் போய் தேடி போறது இல்லை. பக்கத்துலேயே ஒரு ஹை கிளாஸ் ஹோட்டல் இருக்கு, அது போனா 4000 5000 பில்லு போடுவாங்க. ஒரு நாள் நைட்டு தூங்கி அந்த ஆளு எழுப்பி போறதுக்கு எதுக்கு 700 ரூபாய்? இதை என்ன எப்படி பேசலாம்? ஏங்க 700 ரூபாய்க்கு செம ரூமுங்க, சான்ஸே இல்ல. காத்து ஃபேனுக்கு ஸ்லோவா சுத்துது. ஃபேனு ஸ்லோவா சுத்தினா என்னங்க, channel எவ்வளவு பெரிய channel இருக்கு பாருங்க, திறந்து வைங்க சென்னலை.
பால்கனி எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க, உட்கார்ந்து வீடியோ பேசுறதுக்கு வசதியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பாசிட்டிவா என்ன பண்ணலாம். அதே மாதிரி பெண்டிகாஸ்டல் சபைகள்ல இவ்வளவு நாள் சார்லஸ் ஆகிய நான் குறைகளை பேசிக்கிட்டு இருந்தேன். இனி வரக்கூடிய வீடியோக்கள்ல பாசிட்டிவ் என்ன பண்ண போறேன், ஒன்லி பாசிட்டிவ். நம்மளுக்கு லட்சம் வியூஸ் போனோம், 1000 பேர் அதை ஷேர் பண்ணணும், 100 பேர் அப்படியே லைக் போடணும், ஆமேனப்பா சோத்திரப்பா. 10 பேர் பார்த்தாலும் 20 பேர் பார்த்தாலும் யூடியூப்ல துட்டும் வர தேவையில்லை. பாசிட்டிவா பேசுனா வியூஸ் போகாது, யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. யூடியூப்ல பணத்துக்காக அப்படி போடுறோம். ஃபேஸ்புக்ல ஏன் போடணும்? நானு ஃபேஸ்புக்ல என்னத்தை துட்டு வரும், இன்ஸ்டாகிராம்ல சுத்தம் ஒண்ணுமே வராது. அப்ப இதுல இந்த பணம் அதெல்லாம் முக்கியம், அதெல்லாம் நோக்கம் கிடையாது. 5 பேர் பார்த்தாலும் 10 பேர் பார்த்தாலும் இனிமே என்ன கூப்பிட்டு சார்லஸ் ஆகிய பாவி ஆகிய என்ன கூப்பிட்டு பைபிள் கொடுத்த ஃபுல் காஸ்பல் அந்த ஸ்தாபனம் அவங்க ஒரு உதாரணம். இன்னைக்கு சாதாரணமா பண்ண முடியாதுங்க. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இது என்னையா பெரிய விஷயமா, இது பைபிளை கூப்பிட்டு ஜோத்த பண்ணி விட்டாங்கன்ட்டு இவ்வளவு பேசுற. இன்னைக்கு பெண்டிகாஸ்டல் சபையில என்ன நாகர்கோயில கூப்பிட்டாங்கன்னா அவங்க அவங்க மேலிடத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் சார்லஸ்ன்னு ஒருத்தரை நாங்க என்ன பண்ண போறோம், மேடை ஏத்த போறோம், அவருக்கு பைபிள் கொடுத்து நாங்க ஜெபம் பண்ண போறோம். ஏன்னா நான் போன சபை வந்து அவங்க ஒரு ஸ்தாபனத்துக்கு கீழே கட்டுப்பட்டு இருக்காங்க. பெண்டிகாஸ்டல் சபை, அந்த பெண்டிகாஸ்டல் ஹெட் ஃபுல் காஸ்பல் அப்படின்ற அந்த பெண்டிகாஸ்டல் ஹெட்டு கிட்ட பர்மிஷன் வாங்கி அவங்க ஓகே சொல்லி அப்படிதான் இவங்களால பண்ண முடியும். சும்மா ஒருத்தரை கூப்பிட்டு ஃபுல் ஃபிளீட்ல ஏத்த முடியாது. அந்த மாதிரி சபைக்கு தான் நான் போயிட்டு வந்தேன். எனக்கு பைபிள் கொடுத்து ஜெபம் பண்ணாங்க. அந்த ஒரு சபையில பண்ணது இனிமே பல பெண்டிகாஸ்டல் சபைகளுக்கு நம்ம channel மூலமா ப்ரொமோஷன். 2 பேர் பார்க்கட்டும், 5 பேர் பார்க்கட்டும், சரிங்களா? உண்மையா இருப்பேன். இனிமே வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் பாசிட்டிவ் ஒன்லி பெண்டிகாஸ்டல் சபையை ப்ரொமோஷன். அதுக்கு நீங்க யாருக்கு நன்றி சொல்லணும்னா ஜேம்ஸ் ஐயாவுக்கு என்ன பண்ணுங்க, கன்னியாகுமரி மாவட்டம் ஃபுல் காஸ்பல் church அந்த பாஸ்டர் ஜேம்ஸ் ஐயாவுக்கு 1000 சோத்திர பலி சொல்லுங்க. நன்றி. அடுத்த பதிவுல சந்திக்கிறேன்.